ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை நீ பார்த்து விட்டால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை வெற்றி பாதைக்கு சென்றுவிடும். நீ நீண்ட நாட்களாக எதற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் உனக்கு கிடைக்கும். உறவுகளுக்குள் நீ பட்ட துயரம் எல்லாமே நான் அறிவேன் தங்கமே. இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை, செய்த தர்மம் என்றும் உன்னை வாழ வைக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்களையும் நலங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வாய். நான் உன்னை வாழ வைப்பேன். இதுவே உன் நற்குணத்திற்கான பரிசு. உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னுடைய மதிப்பை உணரும்படி உன் அப்பா நான் செய்வேன். எத்தனை கனவுகள் உன்னுடைய வாழ்க்கையில்! உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிந்து வைத்துள்ளேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாக்கி அதை நினைவாக்கி தருகின்றேன். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட்டுவிட மாட்டேன். உனது வலிமையையும் வேதனையையும் என்னோடு மட்டுமே பகிர்ந்து கொள். அதை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் உன் முகத்திற்கு முன்னால் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் சிரித்து மகிழ்வார்கள். என்ன செய்ய, கலியுகம் அல்லவா, அப்படிதான் இருப்பார்கள். நீ பயப்பட வேண்டாம் தங்கமே. அந்த உலகத்தில் உன்னால் வாழ முடியும் என்ற தன்னம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை இந்த உலகம் உனக்கு பின்னால் வரும். எதற்காகவும் கவலைப்படாமல் முன்னால் நீ சென்று கொண்டே இரு. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. தன்னம்பிக்கை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. முடிந்தவரை அடுத்தவர்களை வேதனைப்படுத்தாமல் வாழ்வதே உன்னுடைய வாழ்வில் நீ செய்யும் பெரிய சாதனை. உன்னுடைய உண்மையான உள்ளத்திற்கு ஒரு நாளும் ஏமாற்றமும் இழப்பும் நிச்சயமாக இல்லை. உன்னுடைய நற்குணம் நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். உன்னுடைய அனைத்து கனவுகளும் நினைவாகும். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் வரும். அவசரப்படுவதால் உன்னுடைய நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. என்னை நம்பு, நான் உன்னுடன் இருக்கின்றேன். போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உச்சத்தை தொடப்போகின்றாய். அதற்கான தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளை, உன்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது உன் அப்பாவாகிய என்னுடைய கடமை. நீ நிச்சயம் வெற்றி பாதையில் செல்வாய். நீ வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்து விட்டால் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு சிறப்பாகவே இருக்கும்.
உனக்காக மற்றவர்கள் செய்த நன்மைகளையும் நீ ஒருபொழுதும் மறக்க வேண்டாம். உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்க போகின்றது. உன்னில் உன் இதயத்தோடு மட்டும் நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.